Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தேர்தல் தேதி அறிவித்து வேட்பாளர்களை எல்லாம் அறிவித்து எனக்கு தேர்தல் களத்தில் எல்லாருமே வந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தளபதி ஸ்டாலின் தேர்தலுக்கான எல்லா வேலைகளையும் தொடங்கிட்டார். நாளைக்கு, அதாவது 22/3/2024 தேர்தல் பரப்புரையை சூறாவளி பிரச்சாரத்தை தொடங்க போகிறாரு. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனல் சார்பாக நன்றியையும் பாராட்டுக்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சரி, நம்முடைய முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை என்ன அப்படின்னு பார்க்கணும். எப்பொழுதுமே சொல்வாங்க, தேர்தல்னு வந்துட்டா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் பெஸ்ட்டு, அதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை தலைவர் கலைஞர் காலகட்டத்திலேருந்தே இருக்குது, நமக்கு தெரியும். எப்பயுமே திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பிறகு அதை பிரிண்ட்டு காப்பி போட்டு எல்லாத்துலேயும் ++1 2 அப்படின்ட்டு அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் வரும், நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தேர்தல் அறிக்கை ரொம்ப முக்கியமானது. 10 ஆண்டு கால ஆட்சியில் இந்திய நாட்டையே சீரழித்து குட்டிச்சவராக்கி இருக்கக்கூடிய பாசிச பாஜக ஆட்சி கையிலிருந்து மக்களை வருத்தக்கூடிய இந்த ஆட்சியிலிருந்து மீட்டெடுத்து காங்கிரஸ் கையில் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி அமையணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் நம்ம பணி செஞ்சிட்ருக்குறோம். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு பேச நமக்கு நேரம் பத்தாது. முதலாவது, பெண்களுக்கான முக்கியத்துவத்தை எப்பொழுதுமே நம்முடைய திராவிட மாடல் அரசு நமக்கு கொடுக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான சுய உதவி குழுக்களை வந்து அதிகப்படுத்துன்ற அடிப்படையிலும் அவர்கள் சுயமாக பொருளாதார சுதந்திரத்தை அடையணும் அப்படின்றதுக்காக நம்ம முதல்வர் தமிழ்நாட்டில் எத்தனையோ திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாரு. தேர்தல் அறிக்கையில் அதுதான் சொல்லியிருக்கிறாரு. சுய உதவி குழுக்களுக்கு வட்டியில்லா கடன் வந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் நாங்கள் வழங்குவோம். தனி மனித, அதாவது பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது உண்மையிலே வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் இருக்கக்கூடிய விவசாயிகளாக பெண்களுக்கு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான நிறைய பயிற்சிகள் வழங்கப்படும், அவர்களுக்கான திட்டங்கள் நிறைய தீட்டப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. மாதவிடா காலத்தில் பெண்களுக்கான அவர்களுக்கான அந்த விடுமுறை வழங்கப்படணும் அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுங்கச்சாவடிகள் வந்து முற்றிலுமாக அகற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நமக்கு தெரியும், நம்ம நீண்ட பயணம் போகிற இடங்கள்லாம் வந்து நம்மக்கிட்ட வசூல் அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்றதே நமக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி சாலை பாதுகாப்புலாம் செஞ்சுருக்கிறாங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு இந்த பாஜக அரசு எந்த அளவுக்கு வயிற்றுல வாயில் அடிச்சிருக்குன்னு நமக்கு தெரியும். தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த சட்டங்கள் எல்லாம் வந்து மறுபரிசீலனை செய்யப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அதே போல் நம்முடைய அக்கௌண்ட்டில் 5,000 ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா, 3,000 ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா மைனஸ் போட்டால் அதுக்கான ஒரு விதி என்னென்னா பணம் வந்து நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும். அதாவது மினிமம் பேலன்ஸ் இல்லாத அக்கௌண்ட்டுங்களுக்கு வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் சொல்லி இப்போ அது நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் இனிமேட்டு அபராதம் விதிக்கப்பட மாட்டாது. அதாவது நமது தலைமையிலான அந்த கூட்டணி ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி வந்துச்சுன்னா இதெல்லாம் நாங்கள் செயல்படுத்துவோம்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல் ஜாதி வாரி கணக்கெடுப்பு ரொம்ப அவசியம், இது ஒன்றிய அளவில் நாங்கள் எடுப்போன்றதையும் சொல்லியிருக்கிறாரு. ஜிஎஸ்டி சட்டத்தை திருத்தம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம நாட்டில் நமக்கான பணத்திலிருந்து வரக்கூடிய அந்த வரியை நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்துவதை விட, நம்முடைய மாநில மக்கள் பயன்படுத்துவதை விட ஒன்றிய அரசு தான் அதிகமாக இந்த ஜிஎஸ்டி வரியை பயன்படுத்துகிறாங்க. அதுவும் யார் பயன்படுத்துகிறாங்கன்னா குஜராத், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களுக்கு தான் அதிகமாக செலவு செய்கிறாங்க. நம்முடைய மக்கள் வரி பணத்தை கொடுங்கன்னு சொல்லி மாநில முதல்வர் கேட்டால் அதை கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை கேட்டால் நம்ம மாமி நிம்மி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடிஎம் இருக்கு போய் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஒரு பொறுப்பற்ற ஒரு பேச்சை பேசுகிறாங்க நம்ம பார்க்க முடியுது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. அதே பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற இடங்களுக்கெல்லாம் அவங்க வந்து நிறையவே பணத்தை செலவழிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. அதனால் ஜிஎஸ்டியில் நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம், அந்த சட்டத்தை திருத்துவோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவர்கள் பெற்ற கல்வி கடனை இந்தியா முழுமைக்கும் ரத்து செய்வோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நம்முடைய மாணவர்கள் பெற்ற கல்வி கடன்களை நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி அதற்கான தொடர்ந்து நம்முடைய அரசு செய்து கொண்டு தான் இருக்குது கலைஞர் காலம் தொட்டு. இப்போ இந்தியா முழுவதும் எங்கேயாவது உங்கள் வட மாநிலங்களை படிச்சிருந்தாங்கன்னா கல்வி கடன்லாம் வாங்கி அதை நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சிலிண்டர் விலை. நமக்கு தெரியும், நம்முடைய பிரதமர் உலக மகளிர், அதாவது உழைக்கும் மகளிர் தினத்தன்று மார்ச் 8 100 ரூபாய் சிலிண்டர் விலை குறைப்போன்னு சொன்னாங்க. பாஜகவினர்னா ஆஹா ஓஹோன்னுலாம் பேசுனாங்க. 100 ரூபாய் குறைச்சதுக்கே இவ்வளோ ஆஹா ஓஹோன்னு பேசுறீங்களே, 460 ரூபாய் இருந்த சிலிண்டரை 1200 ரூபாவை மாற்றினீங்களே, அப்போ உங்களெல்லாம் என்ன பேசுறது? இப்போ இதை ஏற்றுனவங்கள எவ்வளோ நம்ம பேச வேண்டியது இருக்குது அப்படின்லாம் நம்ம திருப்பி கேள்வி கேட்டோம். இன்றைக்கி அந்த எல்பிஜி, அதாவது சிலிண்டருனுடைய விலையை நாங்கள் குறைப்போம், 500 ரூபாய்க்கு நாங்கள் சிலிண்டர் கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுடைய விலையை 75 ரூபாவும் டீசலுடைய விலையை 65 ரூபாவும் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக அளவில் கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சா கூட நம்முடைய தமிழ்நாட்டில் இந்தியாவில் நம்முடைய பிரதமர் என்ன பண்ண மாட்டேன்றாரு, பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறதே கிடையாது. நம்ம இதை தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம், இதை நாங்கள் குறைப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள்லாம் வேலை செய்யக்கூடிய மகாத்மா காந்தியின் ஊரக வளர்ச்சி திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை 100 நாள் திட்டமாக நம்ம வச்சுருக்கோம். அதை வந்து 100லேருந்து 150 நாளாக நாங்கள் உயர்த்துவோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு 400 ரூபாய் வரைக்கும் ஊதியம் வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. மிக முக்கியமாக பாஜக அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட மக்கள் நலன் இல்லாத மக்கள் விரோத சட்டங்களை மாற்றுவதற்கு நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அதே போல் மிக முக்கியம் மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் வந்து 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் தருவோம் அவங்க படிக்கிறதுக்காக அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினருக்கான அவர்கள் வாழ்க்கை மேம்படுவதற்கான அமைக்கப்பட்ட சர்ச்சார் குழுவை மீண்டும் வந்து கொண்டு வருவோம், அதை செயல்படுத்துவோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ரயில்வே துறையில் எடுத்துக்கிட்டால் நமக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த கட்டண சலுகைகள் மீண்டும் வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கூட சமீபத்தில் ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னென்னா, நம்ம வந்து முன்பதிவு செய்கிறோம் பாருங்கள், டிக்கெட் ரிசர்வேஷனு, அதில் கேன்சல் பண்ணுறோம் பாருங்கள், அந்த நிதி மட்டும் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கொடுமை. இப்போ இந்த தக்கல் டிக்கெட்லேயே அதிகமாக நமக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரீமியம் தக்கல்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு வட்டி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கும்போது வெயிட்டிங் வந்துச்சு, அடுத்த கால் நம்ம பேசிக்கிட்டு வரத்தவங்கட்டியும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா 50 ரூபான்னு தான் அதில் உயர்ந்துக்கிட்டே போகும். இப்போ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முற்றிலுமாக மாற்றப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் சென்னையில் வந்து 3வது ரயில் முனையம் அமைக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. பாரம்பரியமான மீனவர் தொழில் செய்யக்கூடிய மீனவர்களை வந்து பழங்குடியின சமூகத்தில் அந்த பட்டியலை நம்ம அமைப்போம். அதே போல் வால்மீகி குன்னுவார் அப்படின்ற அந்த மக்களையும் வந்து பழங்குடியின சமூகத்தில் வந்து சேர்ப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவ காப்பீடுன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் வரைக்கும் உயர்த்தப்படும் வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அரசு மருத்துவமனைகளை குறைந்தபட்சம் கேன்சர் இம்யூனோதெரபி, அது என்னன்னா புற்றுநோய் வெள்ளை அணுக்கள் சிகிச்சை வந்து வழங்கப்படுன்றத சொல்லியிருக்காங்க. இது போல் பல்வேறு திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து புதிய கல்வி கொள்கையை வந்து நாங்கள் கொண்டு வர மாட்டோம். அதே போல் குடியுரிமை சட்டத்தை வந்து ரத்து செய்வோம்.
நம்முடைய இந்திய அரசியலமைப்பை வந்து காப்பாற்றப்படும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு திட்டம் என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஜாதி மத வெறுப்பு அரசியலை தூண்டக்கூடியவர்களுக்கு எதிராக அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குழு அமைச்சு அதில் அட்வொகேட்ஸு, போலீஸு, சமூக ஆர்வலர்கள் அப்படியெல்லாம் நாங்கள் வச்சு அந்த ஜாதி மத போக்கை, ஜாதி மத வெறியை தடுப்பதற்கான வேலையை செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைதி மற்றும் நல்லிணக்கம் அமைப்புகள் ஏற்படுத்தப்படும்ன்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இது போல் புதிய கல்விக் கொள்கை, அதே போல் நீட்டை ரத்து தமிழ்நாட்டிற்கு, ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற விஷயங்களை நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கேள்வி கேட்கலாம், இதெல்லாம் எப்படிங்க சாத்தியமாகும்? நீங்கள் தமிழ்நாட்டோடைய முதலமைச்சர், இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒன்றிய அரசில் போய் செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் செய்ய முடியும். ஏற்கனவே 2004 திமுக கூட்டணி காங்கிரஸ் அமைஞ்ச பிறகு நம்முடைய தமிழ்நாட்டு கடன், விவசாயிகள் கடன் 2000 கோடிக்கு மேலே ரத்து செஞ்சது நமக்கு நினைவில் இருக்கும். அதே போல் சேது கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்தாங்க, அதை இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க, அதையும் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தாய்மொழியான தமிழுக்கு அந்தஸ்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, செம்மொழி அந்தஸ்து, இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அப்போது இந்த தேர்தல்லையும் அதெல்லாம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னதை செய்தார், செய்வதையே சொன்னார் அப்படின்ற அடிப்படையில் திமுக இதை ஏதோ வாய் வந்ததை வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்லவில்லை. நாங்கள் சொன்னதை செய்வோம், செய்வதையே சொல்வோம் அப்படின்னு நம்முடைய முதல்வர் நமக்கு நம்பிக்கை கொடுத்துருக்காரு. நிச்சயமாக இதெல்லாம் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் தேவையான திட்டங்கள் தான். மீண்டும் மோடி வரக்கூடாது, இந்த நாட்டை நாம் காப்பாற்றுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொருவரும் பாடுபடுவோம் அப்படின்றத சொல்லி இந்த தேர்தல் அறிக்கை ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், பார்த்துட்டு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.